சிம்பிளாக tasty ஒரு தக்காளி சாம்பார் அஞ்சே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாப்பாட்டுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Welcome to Ani's food corner. முதல்ல இந்த சாம்பார் செய்யறதுக்கு துவரம் பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். அதை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு கூடவே தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, மஞ்சள் தூள், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகி வந்த உடனே கடுகு, வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி சேர்த்துடுங்க. தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இதெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு கடைஞ்சதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கொதிக்கிட்டோன்ட்டு புளி வந்து கொஞ்சமாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி நம்ம வந்து பருப்புலேயே சேர்த்துருக்கிறதுனால இது வந்து புளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்த உடனே கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அட்டகாசமான கலக்கலான ஒரு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.